இங்கே எதிர்கட்சி தலைவர் கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே அவர் பதில் வச்சுக்கிறாரு. அப்போ அவர் ப்ரிப்பேர் ஆகி வந்துட்டார். அப்போ ஸ்கிரிப்ட் இவருக்கு எழுதி தராங்களா அவருக்கு எழுதி தராங்களா? எல்லாருமே வந்து விஜயநாக்கு தான் ஸ்கிரிப்ட் எழுதி தருவாங்க, எங்களை ட்ராப் பண்ணிட்டாங்கன்னா ஆதவ் அர்ஜுன் அவர்கள் சொல்லியிருக்காரு. அப்போ எங்களை ட்ராப்புன்றதை நாங்கள் எப்படி பார்க்கறது? அப்போ இதெல்லாம் கேட்டு தான் நாங்கள் வந்து போராட்டம். இதில் வந்து எதை நாங்கள் வந்து ரூல்ஸை மீறிட்டோம்? ஃபைனலாக வெள்ளிக்கிழமை இந்த இடத்துல கொடுத்து இந்த மாதிரி எங்களுக்கு இந்த டெம்ப்ளேட்டில் அடித்து எடுத்துட்டு வாங்க, நாங்கள் பர்மிஷன் தரணும். அவங்க ஒரு டெம்ப்ளேட், இதுக்கெல்லாம் ஆதார் இருக்குது, எவ்வளோ வீடியோஸ் பார்த்துட்டீங்க சரிங்களா?
ம்.
ஆதார் இந்த டெம்ப்ளேட்டில் கொடுத்து இது இந்த இடத்துல தான் தருவோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுத்துட்டு வாங்க, நாங்கள் தரோம். ஆனால் இவங்க எப்படி பேசிட்டாங்கன்னா, நாங்கள் பர்மிஷன் கேட்டதே வேல்சாமிபுரத்தில் தான் சொல்லி கேட்குறாங்க. சிஎம் அவர்கள் நேற்று சொன்னார், இந்த மாதிரி தாமதம்னு சொல்லி சொல்லிடுறது. லேட் ஆயிடுச்சு, ஏழு மணி நேரம் லேட் ஆயிடுச்சு. மூணு மணிக்கு வர வேண்டியவர் வந்து ஏழு மணிக்கு சம்திங் வந்தார், ஏழரை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணார், ஏழு ஐம்பத்தஞ்சுக்கெலாம் முடிச்சிட்டாரு. அந்த ஏழு மணிக்கு வரும்போது உங்களுக்கு தாமதம்னு உங்களுக்கு வந்துடுச்சு. அப்போ நீங்கள் எங்களை ஸ்டாப் பண்ணிருக்கலாமா வேணாமா? சுப்ரீம் கோர்ட் வந்து சிபிஐ மட்டும் விசாரணை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா நாங்கள் இந்த இடத்துல அகேன்ஸ்ட் பண்ணிருக்கோம். சிபிஐவே கண்காணிக்க ஒரு தனி குழு இங்கே அமைச்சிருக்காங்க, பண்ணியிருக்காங்களா இல்லையா?
ம்.
ஸோ அவங்கக்கிட்ட எவ்ரி ஒன் மந்த் ரிப்போர்ட் போயே ஆகணும். அங்கே பார்த்தவங்களா தான் சொன்னாங்க, வீடியோ காலில் நான் பேசணும், நாங்கள் இந்த மாதிரி சொன்னோன்னே அழுதுட்டாரு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. எல்லாருக்கிட்டையுமே நடிப்பார். எப்படி ஒரு பச்சையாக வாய் கூசாமல் போய் சொல்கிறாங்கன்னே தெரிய மாட்டேதுங்க.
தாவேகாக்கு யார் மேல சந்தேகம் இருக்கு?
முன்னாள் அமைச்சர் மேலேயும் சந்தேகம் இருக்குது, காவல்துறையினர் மேலேயும் சந்தேகம் இல்லைன்னு நாங்கள் ஒப்பு நாங்கள் வந்து இல்லைன்னு சொல்லி நாங்கள் ஒதுங்க விரும்பல.
ம்.
என்ன பண்ணுவாங்க?
ம்.
ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் தமிழ்நாடு இளைஞர் கட்சி மாநில துணை செயலாளர் கோகுல் அவர்கள் நம்முடன் இருக்கிறார். சார் வணக்கம். சார் கரூர் சம்பவம், இந்த துயரத்தை யாருனாலுமே மறக்க முடியாது.
வணக்கம்
சரி, சட்டப்பேரவை கூடுது, இதுல என்ன மாதிரியான தீர்மானங்கள் கொண்டு வர போறாங்க, கருத்துக்களை வந்து தமிழக அரசு இந்த கரூர் சம்பவத்துக்கு என்ன மாதிரியான விளக்கங்கள் கொடுக்க போறாங்க அப்படின்னு மக்கள் எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. நூறு நாள் நடக்க வேண்டிய சட்டப்பேரவை நாலு நாள் நடக்குது. சரி, நாலு நாளையாவது உருப்படியா ஏதாவது பேசுவாங்க அப்படின்னு பார்த்தா இந்த கரூர் சம்பவத்துல தமிழக முதல்வர் எதிர்கட்சிகள் கேள்வி கேட்பதற்கு முன்னாடியே பதில் சொல்லிட்டாரு. கரூர் சம்பவத்துல அறுநூத்தி ஆறு போலீசார் நியமி காவல்ல இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம தேவையான அத்தியாவசிய தேவைகள் எல்லாமே தமிழக அரசு கொடுத்திருந்தது. விஜயின் தாமதமே இதுக்கு காரணம், கட்டுப்பாடுகளை மீறிவிட்டார்கள்னு சொல்லியிருக்காரு அவரு.
மேம். அதாவது இந்த கரூர் துயர சம்பவத்துலேருந்து இன்னும் நாங்கள்லாம் வந்து மீளவே இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஸோ நாங்களும் வந்து ஒரு பதினாறு நாள் வந்து அமைதி காத்தோம். எந்த ஒரு சேனல்லையும் போய் நாங்கள் இன்டர்வியூ கொடுக்கல. ஸோ அவங்களுக்கு ஒரு மரியாதை செலுத்தின மாதிரி நாங்கள் செலுத்தினோம். இந்த பதினாறு நாளில் எல்லாரும் பேசினது பார்த்தீங்கன்னா அவங்க தான் அரசியல் ஆக்கியிருக்காங்க. ஸோ தவெக எந்த இடத்துலையுமே அரசியல் ஆக்கலை. இந்த விஷயத்தை முதல்ல ஒரு விஷயத்தை நான் பதிவு பண்ணிடுறேன் இந்த இடத்துல.
இந்த பதினாறு நாள் பார்த்தீங்கன்னா எல்லாரும் என்னென்னமோ பேசிட்டாங்க. அதாவது ஒரு ப ஒரு நாற்பத்தி ஒரு குடும்பம் வந்து அங்கே பாதிக்கப்பட்டிருக்கு, நாற்பத்தி ஒரு பிணங்கள் அங்கே இருக்குது. அதை தோண்டி தோண்டி இவங்க எடுத்து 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 அரசியல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதாவது நான் ஆளும் கட்சி மட்டும் சொல்லல, எதிர்கட்சி சரி, இருக்கிற இன்னும் ரெண்டு கட்சிக்கும் சரி, பன்னெண்டு பர்சன்டேஜ் எட்டு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கின கட்சிகளும் சரி, எல்லாரையும் சேர்த்து தான் நான் இந்த இடத்துல பேசுகிறேன். நேற்று சட்டசபை கூடியிருக்கு. ஸோ இதில் ஏதாவது ஒரு நல்லது பேசுவாங்க. சரி, நாற்பத்தி ஒரு குடும்பங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது நல்ல திட்டங்களை அறிவிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கலாம். அந்த ஸ்கூல் பசங்களாம் வந்து நான் இல்லை இவர் தான் அப்படின்னு சொல்லி கை காட்டுவாங்களே, ஸோ அந்த மாதிரி கை காட்டிக்கிறேன். இங்கே எதிர்கட்சி தலைவர் கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே அவர் பதில் வச்சுக்கிறாரு. அப்போ அவர் ப்ரிப்பேர் ஆகி வந்துட்டார். அப்போ ஸ்கிரிப்ட் இவருக்கு எழுதி தராங்களா அவருக்கு எழுதி தராங்களா? எல்லாருமே வந்து விஜயநாக்கு தான் ஸ்கிரிப்ட் எழுதி தருவாங்க, இவர் ஸ்கிரிப்டை வச்சு பேசுறாரு, எதை எடுத்தாலும் வந்து ஓ இதெல்லாம் ஸ்கிரிப்ட்ல இல்லை போல, அதனால பேசல போல அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ நாங்கள் எப்படி பார்க்குறோம்னா, நேற்று நடந்த ஒரு சம்பவத்திலிருந்து நாங்கள் எப்படி பார்க்குறோம்னா, ஸ்கிரிப்ட் அந்த ஸ்கிரிப்ட் எழுதி மாண்புமிகு திரு முதலமைச்சர் எழுதி எடுத்துட்டு வந்துட்டாரு, எடுத்து எழுதி எடுத்துட்டு வந்துட்டாரு.
ஆல்ரெடி ஏற்கனவே வச்சிருக்காங்க.
அதனால தான் இவர் கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி அவர் பதில் சொல்லிட்டார். முதல் விஷயமா இதை நாங்கள் சொல்கிறோம்.
ம்.
ரெண்டாவது வந்து என்ன ரூல்ஸை நாங்கள் மீறிட்டோன்றது தான் எங்களுக்கு தெரியல. ஸோ நேத் அதாவது கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி அஞ்சு இடத்துக்கு நாங்கள் போயிட்டு வந்துட்டோம், அஞ்சு மாவட்டத்துக்கு போயிட்டு வந்துட்டோம். கரூர் ஆறாவது மாவட்டமாக தான் எங்களோட கணக்கில் இருக்குது. எந்த மாவட்டத்துக்கும் வராத காவல்துறை ஆறாவது மாவட்டத்துக்கு வந்து எங்களை உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்கன்னா, எஸ்கார்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்கன்னா, அப்போ அது எந்த அளவுக்கான சந்தேகத்தை எங்களுக்கு எழுப்புது? முதல் ஒரு விஷயம். ரெண்டாவது, டைமிங் வந்து கரெக்டாக வரல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
இல்ல, நேத்து அதையும் தான் தமிழக முதல்வர் சொன்னாரு. ஏழு மணி நேரம் தாமதமாக விஜய் வந்திருக்காரு.
ம்
இந்த தாமதம் வந்து ஏற்படுறதுனால அந்த இடத்துக்குள்ள இருக்கக்கூடிய கட்டுப்பாடுகள் வந்து மீறுவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு அந்த இடத்துலன்னு சொல்லியிருக்காரு.
இல்லை மேம், இங்கே தாமதம்னு சொல்கிறாங்க இல்லையா? ஸோ ஏழு மணி நேரம் தாமதம்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு இந்த ஒரு பதினாலு அந்த சம்பவம் நடந்த அப்புறம் என்ன சொல்லிட்டாருன்னா, காலையில் அவர் லேட்டாக கிளம்பிட்டார், அதனால் அவர் நினச்ச டைமுக்கு போக முடியல.
ஆமா.
சரி, அதான் சொல்கிறேன் இல்லையா, இங்கே பர்மிஷன் கேட்கும் போது நாங்கள் ஒரு லெட்டர் கொடுத்தோம். பர்மிஷன் கொடுக்கும்போது ஒரு லெட்டர் அவங்க, அதாவது பர்மிஷன் கொடுக்கும்போதுனா சனிக்கிழமை பரப்புரை இருக்குது, வெள்ளிக்கிழமை எங்களுக்கு ஒரு லெட்டர் இந்த மாதிரி இந்த இடத்துல தேர்வு பண்ணி இந்த டைமுக்கு வாங்கன்னு சொல்லி அவங்க ஒரு லெட்டர் கொடுக்குறாங்க. எங்களுக்கு பன்னெண்டு மணி நேரம் கூட டைம் தரல நாங்கள் ரெடி பண்ணுறதுக்கு. சி ஒரு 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 ஈவெண்ட்னா அதை நாங்கள் ப்ரிப்பேர் பண்ண இல்லையா, அட்லீஸ்ட் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இல்லை ஒரு அதான் மினிமம் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸாவது இருக்கணும். அப்படி இருந்தால் தான் எங்களால் வந்து அதை ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ண முடியும் ப்ராப்பராக. அப்படி இருந்தும் இந்த மாதிரி தான் எல்லா இடத்துலையும் நடந்தது. ஸோ நான் வந்து கரூரை மட்டும் சொல்லலை, இது திருச்சியிலேயும் இருந்தது, பெரும் இதுக்கு போகும்போது இருந்தது, நாகப்பட்டினம், திருவாரூர் போகும்போது இருந்தது. இந்த மாதிரி எங்களுக்கு டைமே கொடுக்காம ஈவெண்ட்டை பண்ணுங்க பண்ணுங்கன்னு சொல்லி ப்ரெஷர் கொடுக்கறது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அழுத்தமாக இருந்தது. முதல் ஒரு காரணம். அப்படி இருந்தும் பண்ணிட்டோம். அஞ்சு இடத்துல ஏதாவது பிரச்சனை நடந்ததா? இது வரைக்கும் எதுவும் நடக்கல. ஆறாவது இடத்துல வெள்ளிக்கிழமை சாயங்காலம் தான் எங்களுக்கு பர்மிஷன் கொடுக்குறாங்க. நீங்கள் எப்படி ரெடி பண்ணுவீங்க? அப்படியும் அதையும் மீறி மக்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அதை அவங்க செஞ்சுட்டாங்க. இவங்க சும்மா வாட்டர் பாட்டில் கொடுக்கல, சாப்பாடு கொடுக்கல, அதெல்லாம் சும்மா கதைங்க. ஏன் நான் சும்மான்னு சொல்கிறேன்னா, நாங்கள் களத்துக்கு போயிருந்தோம், நாங்கள் அங்கே விசாரித்தோம், அதெல்லாம் சும்மா சொல்லக்கூடாதுங்க, எல்லோரும் தண்ணி கொடுத்தாங்க, சாப்பாடும் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஈவெண்ட் எத்தனை மணிக்கு பர்மிஷன் வாங்கியிருக்கு?
த்ரீ டு டென்னு சொன்னாங்க.
Three to ten. இப்போது ஒரு ஒரு எக்ஸாம்பிள் வச்சுக்கோங்க, ஒரு ரிசப்ஷன் இருக்குது. இந்த பத்திரிக்கையில் வந்து ஒரு டைமிங் போடுவாங்க இல்லையா, இந்த மாதிரி சிக்ஸ் டு செவன் ஸ்டார்ட் ஆகும், நைன் டு டென் முடியும் அப்படின்னு சொல்லி. எல்லா ரிசப்ஷனும் சிக்ஸ் டு செவன் ஸ்டார்ட் ஆகிடுமா? ஸோ ஒரு முன்ன பின்ன இருக்கும் இல்லையா? ஸோ இது வந்து நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் வைக்கிறேன். உடனே வந்து இங்கே நம்ம பேசுகிறத பார்த்து ஒருத்தன் கேட்பான், கமெண்ட்டில் போடுவான், என்ன சொல்லுவான், ரிசப்ஷனும் இதுவும் ஒன்றா அப்படின்னு சொல்லி. நான் கேட்குறது ஈவெண்ட், ஒரு ஈவெண்ட், அங்கே வந்து ஒரு ஈவெண்ட் நடக்குது. ரிசப்ஷன் எப்படி ஒரு ஈவெண்ட்டோ அது மாதிரி இதுவும் ஒரு ஈவெண்ட்டு. டைமிங் த்ரீ டு டென்னு சொல்லியிருக்காரு. இப்போ மூணு மணிக்கு முன்னாடி வந்திருந்தா தப்பு, பர்மிஷன் வாங்கின டைமில் நீ வரல, அதுக்கு முன்னாடி வந்துட்டேன் தப்பு. பத்து மணிக்கு மேலே வந்திருந்தாலும் விஜயானா மேலே தப்பு சொல்லு. மூணு டு பத்துன்ற டைமில் நம்ம எப்போனா வர்றது தான் கணக்கு, அதான கணக்கு.
ஆமா.
ஸோ இந்த இடத்துல பதினோரு மணிக்கே கூட்டம் வந்து சேர்ந்துருச்சுன்னு சொல்லி காவல்துறையால் வந்து சொல்லப்பட்டது. அப்போ அந்த காவல்துறை என்ன பண்ணியிருக்கணும், இங்கே வந்து மூணு மணிக்கு தான் ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகுது, வெயிலில் வந்து நிற்காதீங்க சொல்லி அனுப்பியிருக்கலாமா இல்லையா? இல்லை அட்லீஸ்ட் அந்த இடத்த வந்து டைவர்ட் பண்ணி நீங்கள் ஒரு பேரிகேட் போடு, கயிறு கட்டியோ பேரிகேஷன் போட்டு ஏதோ ஒன்று பண்ணி அந்த இடத்த வந்து ப்ராப்பராக வச்சிருக்கலாமா இல்லையா?
சொல்லிருக்கலாம்.
நீங்கள் எதுவுமே பண்ணலை. ரெண்டாவது, அந்த இடத்துக்கு வரும்பொழுது விஜயண்ணா வந்து ஒரு பிரிட்ஜுக்கிட்டே சொல்லிட்டார், கூட்டம் அதிகமாக இருக்குது, டைமும் ஆயிடுச்சு, நம்ம இங்கேயே பேசிட்டு கிளம்பிடலான்னு சொல்லி. இந்த வேலுச்சாமிபுரம் ரோடு வந்து ரொம்ப குறுகிய சாலை.
ம்.
எப்படி சொல்றது, ஒரு ஒரு கார் போச்சுன்னா பக்கத்தில் ஒரு ஆட்டோ போனாலே டூ வீலர் கூட போக முடியாத அளவுக்கு அங்கே இருக்க ஒரு ரோடு. அதாவது எயிட்டி ஃபீட் ரோடுன்னு சொல்லுவாங்க, ஃபார்ட்டி ஃபீட் ஃபார்ட்டி ஃபீட்டு சென்டரில் மீடியேட்டர் இருக்கு, அதாவது சென்டர் மீடியேட்டர் இருக்கு.
ம்.
அப்பேற்பட்ட ஒரு குறுகியான சாலையில் இவங்க வந்து எங்களுக்கு பர்மிஷன் கொடுத்து நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவர் அங்கே பேசி முடிச்சிடுறேன்னு சொல்லியும் நீங்கள் வாங்க வாங்கன்னு எஸ்கார்ட் பண்ணி கூப்பிட்டு போனது யாரு? காவல்துறை. அப்போ காவல்துறை மேலே நாங்கள் வந்து ஒரு கண்டனம் வைக்கிறோம், இந்த மாதிரி எங்களை கூட்டிகிட்டு போனாங்க, எங்களை ட்ராப் பண்ணிட்டாங்கன்னா ஆதவர்ஜுன் அவர்கள் சொல்லியிருக்காரு. அப்போ எங்களை ட்ராப்புன்றதை நாங்கள் எப்படி பார்க்கறது? அப்போ இதெல்லாம் கேட்டு தான் நாங்கள் வந்து போராட்டம். இதில் வந்து எதை நாங்கள் வந்து ரூல்ஸை மீறிட்டோம், எங்களோட கட்டுப்பாட்டை எதை நாங்கள் மீறிட்டோம் ஃபர்ஸ்ட்?
இப்ப நீங்க இப்போ ஒரு மாவட்டத்துக்கு இல்ல நீங்க ஒரு மாவட்டத்துக்கு நீங்க போறதை தவிர்த்தீங்க இல்லையா? அப்ப அதே மாதிரி இதையும் தவிர்த்திருக்கலாமே. ஏன்னா ஆஹ் நாமக்கல்ல இருந்து விஜய் அவர்கள் வரும்பொழுது அங்க இருந்தே வந்து ரசிகர்கள் பின்னாடி வந்தாங்க இல்லையா?
ம்
நம்ம அதை பார்க்க முடிஞ்சது லைவாவே.
பார்க்குறோம். ம்
அப்படி இருக்கும்போது அவர் வேண்டாம் நம்ம இங்கேயே பண்ணிக்கலாம் அப்படிங்கும் பொழுது கூட சரி இது வேண்டாம் தவிர்க்கிறதுக்கும் நீங்க ட்ரை பண்ணிருக்கலாமே
இல்லை இல்லை இங்கே வேண்டாம், அதாவது உள்ளே போவேன்னா இங்கேயே கூட்டம் இருந்துச்சு, நம்ம இங்கே பேசி முடிச்சிடலாம்னு சொல்லி விஜய் அண்ணா சொல்லியிருக்காரு.
சார். மான அந்த பிரச்சாரமே வேண்டாம். நீங்க ஒரு பெர இப்போ பெரம்பலூர்ல நீங்க இது பண்ணீங்க இல்லையா?
இல்லை மேம் மேம் டைமிங் சி அங்கே பெரம்பலூரில் வந்து பன்னெண்டு மணி ஆயிடுச்சு.
ம்.
ஓகே, அவங்க சொன்னாங்க, ஓகே அக்செப்டபிள். நீங்கள் எங்களை கேட்குறீங்களே இந்த டைமிங், இதை வந்து நீங்கள் ஸ்டாப் பண்ணியிருக்கலாமேன்ட்டு.
ம்.
அளவு கடந்த கூட்டம் வந்துருச்சு வேலுசாமிபுரத்தில். அந்த கூட்டத்தை யார் கண்ட்ரோல் பண்ணணும்?
போலீசார் தான் சார் கண்ட்ரோல் பண்ணணும்.
அப்போ போலீஸ்காரங்க எஸ்கார்ட் பண்ணி எங்களை கூட்டிகிட்டு போகிறாங்க.
இப்ப போலீசாரே நம்ம சொல்ல முடியாது இல்லையா?
இல்லை மேம், என்னோட கேள்வி
ஒரு தலைவராக நம்ம இது வேண்டாம், பெ- பெரம்பலூர் மாதிரி வந்து நம்ம நெக்ஸ்ட் டைம் கூட நம்ம வந்து மீட் பண்றதா நம்ம சொல்லிக்கலாம் அப்படின்னு நீங்க வந்து சொல்லியிருக்கலாமே, ஒரு அறிவிப்பு போட்டிருக்கலாமே.
ம் இல்லை மேம், அதுதான் நான் சொல்கிறேன். அந்த இடத்துல கூட்டம் அதிகமாயிடுச்சு.
உங்களுக்கே தெரியுது இல்லையா அங்க கூட்டமா இருக்குன்னு?
இல் இருங்க இருங்க மேம், நான் சொல்லி முடிச்சிடுறேன். அதாவது அந்த பிரிட்ஜுக்கிட்டே வந்து கூட்டம் ஆயிடுச்சுன்னு சொல்லி விஜய் நான் கேட்டிருக்காரு, நம்ம இங்கேயே பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
இல்லை இல்லை நம்ம எங்கே பிளான் பண்ணோமோ அங்கேயே போயிடலான்ட்டு எஸ்கார்ட் பண்ணி கூட்டிகிட்டு போனது யாரு? காவல்துறை. முதல் அவங்க தான் கூட்டிகிட்டு போனாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. அதாவது அஞ்சு மாவட்டத்துக்கு வராத காவல்துறை எப்படி இந்த கரூருக்கு மட்டும் வந்தாங்க? வந்து எங்களை எஸ்கார்ட் பண்ணி, திருச்சியில் இதை விட கூட்டம் அதிகம், இதை விட கூட்டம் அதிகம். ஏர்போர்ட்ல இருந்து அவர் எத்த அதாவது ஒரு ஆறு கிலோமீட்டரை கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் கலந்து தான் அவர் அந்த இடத்துக்கு போனார். இது எல்லாருக்கும் தெரியும். இது இதை வந்து யாரும் மறுக்கவே முடியாது. அப்போ அவங்க ஊர்வலமா போறாங்க. இந்த இடத்துல அதையும் தாண்டி அதே கூட்டம் இருக்கு. எஸ்கார்ட் பண்ணி போலீஸ்காரங்க கூட்டின்னு போறாங்கன்னா அப்போ அது எங்களோட ட்ராப் தானே நாங்கள் சொல்லுவோம். நீங்க சொல்றீங்களே இதை ரத்து பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ராப் பண்றோம், அப்புறம் நீங்க ரத்து பண்ணிக்கலாமான்னு கேட்குறீங்க. இதே போலீஸ் ரத்து பண்ணியிருக்கலாம்ல சார். அளவு கடந்து கூட்டம் வந்துருச்சு. நாங்கள் எதிர்பார்த்த நம்ம வந்து பத்தாயிரம் பேருன்னு சொல்றாங்க இவங்க. அதாவது இவங்க எல்லாரும் சொல்றது வந்து பத்தாயிரம் பேருக்கு தான் அவங்க பர்மிஷன் கேட்டாங்க. அங்கே லட்சம் பேர் வந்துட்டான். இது யாருக்கு தெரியும்? காவல்துறைக்கு தெரியுமா? இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு தெரியுமா?
இல்ல, அவங்க ரெண்டு பேருக்கும் தெரிஞ்சிருக்கும்.
ஐபிக்கும் தெரியும், உளவுத்துறைக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம். ம்.
அப்போ உளவுத்துறையோட வேலை என்னன்னா, ஒரு ஈவெண்ட் நடக்க போகுது, ஹைகோர்ட்ல ஜட்ஜே கேட்டார் இதை, சிஎம்ஐயும் சரி எதிர்கட்சி தலைவரையும் சரி, அவரை போய் நீங்க விஜயோட எப்படி கம்பேர் பண்ணலாம், அவர் ஒரு நடிகனாது, அதாவது உச்சப்பட்ட நடிகனா இருந்து இப்போ தலைவராக இருக்காரு, அவருக்கு எப்பேற்பட்ட கூட்டம் வரும்னு எல்லாரும் உங்களுக்கு தெரியாதா அப்படின்றது வந்து அவரே கேட்டிருக்காரு, ஜட்ஜே கேட்டிருக்காரு. ஸோ அப்போ இன்டெலிஜென்ஸ் அதாவது உளவுத்துறைக்கு இந்த ரிப்போர்ட் போயிருக்கும், கண்டிப்பாக போயிருக்கும். ஏன்னா உளவுத்துறையோட வேலை என்னன்னா, இந்த மாதிரி இருபத்தி ஏழாம் தேதி இங்கே ஒரு இங்கே ஒரு ஈவெண்ட் நடக்க போகுது, அதுலேருந்து அவங்க எப்படி கால்குலேட் பண்ணுவாங்க, டோல்கேட்லேருந்து கால்குலேட் பண்ணுவாங்க, என்னென்ன வண்டி புதுசாக உள்ளே வருது, யார் யார் எங்கேருந்து வராங்க, பஸ்ஸில் எத்தனை பேர் புதுசாக வந்து இறங்குறாங்க, இதெல்லாமே தான் உளவுத்துறைக்கு. அப்போ உளவுத்துறைக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும் எங்கள் கூட்டம் அதிகமாக இருக்கணும். அப்போ அந்த கூட்டம் அதிகமாகிடுச்சு, நீங்கள் எங்களை எங்கே நிறுத்திருக்கணும்? அந்த இடத்துல கேட்கும் போது இல்லை மேம், இல்லை சார், இந்த மாதிரி ஆயிடுச்சு, உள்ள பயங்கர கூட்டம் வந்துடுச்சு, நீங்கள் சொன்ன மாதிரி இங்கேயே பேசி முடிச்சிடலாம். இதுதான் மக்களுக்கான சேவை. இந்த இந்த ஒரு விஷயத்த சொல்கிறது தான் மக்களுக்கான சேவை. இல்லை நீங்கள் வாங்க வாங்கன்னு உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு இன்னும் அங்கே அதிகமாக நெரிசல் ஆகி அவ்வளோ பேரை பாதிக்கப்பட்டு இப்போ என்ன சொல்லிட்டாங்க, எங்கள் மேலே பழி தூக்கி போட்டாங்க. சரி, இது நான் இப்போ நான் யாருமே வந்து குற்றம் சொல்ல விரும்பல. ஏன்னா இப்போ வந்து விசாரணை வந்து சிபிஐ கிட்ட இது, ஆனால் இதுக்கெல்லாம் பதில் சிபிஐயில் வரும். ஸோ என்ன நடந்தது, அங்கே எப்படி நடந்தது. இப்போ ஒரு வீடியோ நம்ம நான் ஆக்சுவலாக ஒரு ஆடியோ நோட் கேட்டிருந்தேன். முதல் நான் தான் வந்து போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தேன்னு ஒரு ஐடி ஊழியர் ஒருத்தர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அந்த அவர் சொல்லும்போது அவர் சொன்ன வார்த்தைகள்ல நிறையா ஒரு விஷயங்கள் இருந்தது. ஏன்னா இந்த மாதிரி நாங்கள் போகிறதுக்கு முன்னாடி முன்னாள் அமைச்சர் அங்கே இருந்தார் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தோம். ஸோ இதெல்லாம் உண்மையாக அப்படி உண்மையை வெளியே வர வைக்கிறதுக்கு தான் சிபிஐ விசாரணை இப்போ வந்திருக்கு. மேம் நான் ஆக்சுவலாக களத்துக்கு போயிருந்தேன் மேம். ஒரு நாற்பத்தி ஒரு குடும்பத்தில் ஒரு ரெண்டு குடும்பம் மட்டும் போவோம், நாற்பது குடும்பம் நாங்கள் கண்டிப்பாக விசிட் பண்ணிட்டோம், எல்லார் வீட்டுக்கும் விசிட் பண்ணிட்டோம். ஒருத்தவங்க கூட விஜய் நம்மளுக்கு கோவப்படல. ஸோ ரீசன் என்ன?
இல்ல, இப்போ ம், பாஜகல இருக்கக்கூடிய விசாரணை குழு போகும்பொழுது கூட விசாரணை குழுவில இருந்து ஹேமமாலினி அவர்கள் சொல்லியிருந்தாங்க, ஆஹ் விஜய் மேல வந்து எந்த ஒரு குடும்பமும் எந்த ஒரு மக்களும் வந்து குற்றம் சாட்டவே இல்லை, இது வேணும்னே திட்டமிட்டு செய்யப்பட்டதாக தெரிகிறதுன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
ம் இல்லை அதுதான் மேம். அப்போது இப்போது ஜென்ரலாக நம்ம வீட்டில் ஒரு ப்ராப்ளம் ஆயிடுச்சு, இந்த மாதிரி நம்ம திட்டுவோமா இல்லையா? அது ஜென்ரலாக சி காமன் ஹியூமனோட நேச்சர் என்னன்னா, அவனால தான்ப்பா இப்படி ஆயிடுச்சு, நான் போகாமல் வந்தது எல்லாரும் என்ன தெரியுமா சொன்னேன், எங்கள் மேலே தப்புன்ட்டாங்க. யாருமே அப்படி ஒத்துக்குனது கிடையாதுங்க இது வரைக்கும். என்னோட என் வயசுக்கு என் அனுபவத்துக்கு இது வரைக்கும் தான் தான் தப்பு பண்ணேன்னு ஒத்துக்கின ஒரு மனித மனி மனிதர்களை நான் பார்த்ததே கிடையாது. ஆனால் இந்த இடத்துல மக்கள் நாங்கள் தான் தப்பு பண்ணிட்டோம், உஷாராக இருந்திருக்கணும், நாங்களும் வந்து மாட்டிக்கிட்டோம், அதிக அளவு கூட்டம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
ம். ம்.
சரி, மக்கள் ஒரு கோவமே இல்லாமல், ஆனால் இப்போ அவர் எவ்வளோ பெரிய ஒரு மக்களோட மனசில் எப்படி உட்காந்துருக்காருன்னு ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்குவாங்க. ஆனால் அதெல்லாம் இல்லை, இங்கே எப்படி பேசுகிறாங்கன்னா, வீட்டுக்குள்ளே போய் பூந்துக்கிட்டாரு, பயந்து போய் ஒளிஞ்சிக்கிட்டாரு, இவரெல்லாம் ஒரு தலைவரா, எவ்வளோ பேர் பேசிட்டாங்க இந்த பதினாறு நாள்.
ஆனா இப்போ உங்களுக்கு எதிர்க்கட்சி தலைவர் வந்து ரொம்பவே சப்போர்ட்டிவா, அதாவது பாஜகவுல இருக்கக்கூடிய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஆகட்டும், அவர் தான் ஃபர்ஸ்ட் வந்து சிபிஐ விசாரணை சஸ்பெண்ட் பண்ணுங்க அந்த எஸ்பி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம்
அங்க இருக்கக்கூடிய முக்-, அதிக முக்கிய அதிகாரிகளை சஸ்பெண்ட் பண்ணுங்க அப்படின்லாம் கேள்வி எழுப்பியிருந்தார்.
ம்
நேத்து சட்டப்பேரவையில ஆஹ் எதிர்க்கட்சி தலைவர் வந்து நேத்து அவங்க அந்த கட்சி ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா பிளாக் பேண்ட் போட்டுட்டு அவங்க வந்திருந்த விஷயம், ஆஹ் அதுல அவர் முக்கியமா நாங்க வேலுச்சாமிபுரத்தில் இந்த இடத்தை குறிப்பிட்டு கேட்கும் பொழுது வேண்டாம் அப்படின்னு தவிர்த்த ஆஹ் ஒரு அரசு உள்நோக்கத்தோடு இந்த இடத்த கொடுத்திருக்காங்க அப்படின்னா எதிர்க்கட்சி தலைவர் சொல்றாரு சார்.
ம் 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 ம்
இப்போ நீங்க அதை எப்படி ஃபீல் பண்றீங்க?
இல்லை மேம், சி அவர் நேற்று வந்து அவர் சப்போர்ட் வந்து தாவேக்காக பண்ணல, அவர் மக்களுக்காக பண்ணுறாரு. அதை அப்படி எடுத்துக்கோங்க ஃபர்ஸ்ட்.
இல்ல மக்களுக்காக தான், இல்ல மக்களுக்காக தான் அவர் பேசுனது என்னன்னா, நாங்க கேட்கும் பொழுது அது வேணான்ட்டாங்க.
ம்
ஆனா கொடுத்தது தாவேக்காவினுடைய பிரச்சாரத்திற்கு அந்த தலைவருக்கு உள்நோக்கத்தோட கொடுத்ததாக எதிர்க்கட்சி தலைவர் சொல்றாரு.
இல்லை, கண்டிப்பாக இருக்கலாம் மேம். அதான் சொல்கிறேன் இல்லையா, கண்டிப்பாக இருக்கலாம். இங்கே இருக்கலாம் உள்நோக்கத்தோடு.
இல்ல அவர் சொல்றது உண்மையா? ம்.
ஏன்னா அதே இடத்துல வந்து ரெண்டு பேரோட மீட்டிங் நடந்தது, ஆளும் கட்சியாரோட மீட்டிங் நடந்தது. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அங்கே போயிருந்தாரு, மாண்புமிகு துணை முதலமைச்சரும் அங்கே தான் இருந்தார். அவர் இடத்துல, அவர் பண்ண இடத்துல நாங்களும் போய் பார்த்தோம். அந்த இடம் எப்படி இருந்ததுன்னா ரொம்ப ஒரு லேவரிஷாக இருந்தது. ஸோ ஃப்ரீயாக இருந்தது. கூட்டம் வந்தாலும் அங்கே சமாளிச்சுட்டு போகிற அளவுக்கு. இந்த இடம் வந்து ரொம்ப குறுகிய சாலை. இவ் இவங்க இவருக்கு வந்து எடப்பாடி அவர்களுக்கு வர கூட்டத்தை விட இங்கே அதிகம்ன்றது எல்லாருக்குமே தெரியும். விஜயநாக்கு வர கூட்டம் வந்து அதிகம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அப்போ இங்கே நீங்கள் வாண்டடாக கொடுக்குறீங்கன்னா, இங்கே பாருங்கள், பர்மிஷன் நாங்கள் வந்து திங்கக்கிழமை பெட்டிஷன் போடுறோம், எங்களுக்கு பர்மிஷன் வேணும்னு எஸ்பி ஆஃபீஸில் திங்கக்கிழமை பெட்டிஷன் போடுறோம். ஓகே, ஒரு நாள் ஃபுல்லாக எடுத்துக்கிட்டீங்க, டியூஸ்டே எங்களுக்கு கொடுத்துருக்கலாம்ல, இந்த மாதிரி இல்லை கொடுக்கல. ஃபைனலாக வெள்ளிக்கிழமை இந்த இடத்துல கொடுத்து இந்த மாதிரி எங்களுக்கு இந்த டெம்ப்ளேட்டில் அடித்து எடுத்துகிட்டு வாங்க, நாங்கள் பர்மிஷன் தரோம்னா அவங்க ஒரு டெம்ப்ளேட், இதுக்கெல்லாம் ஆதார் இருக்குது, எவ்வளோ வீடியோஸ் பார்த்துட்டீங்க சரிங்களா?
ம்.
ஆதார் இந்த டெம்ப்ளேட்டில் கொடுத்து இது இந்த இடத்துல தான் தருவோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க, நாங்கள் தரோம். ஆனால் இவங்க எப்படி பேசிட்டாங்கன்னா, நாங்கள் பர்மிஷன் கேட்டதே வேல்சாமிபுரத்தில் தான் சொல்லி கேட்குறாங்க. ஆக்சுவலாக அந்த லெட்டர்லேருந்து ஒரு வேர்ட்ஸில் இதெல்லாம் எடுத்துட்டாங்க, இந்த லெட்டர்லேருந்து எடுத்து மர்ஜ் பண்ணி இதை எடுத்து கண்டென்ட்டாக பேசிகிட்டு இருக்காங்க இப்போ. ஆனால் அப்படி கிடையாது, வேலுசாமிபுரத்தில் பர்மிஷன் நாங்கள் கேட்கவே இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க சொன்ன இந்த இடத்துல தான் எங்களால் தர முடியும், இதை நீங்கள் டெம்ப்ளேட் இந்த டெம்ப்ளேட் யூஸ் பண்ணி நீங்கள் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொன்னது காவல்துறை தான், இல்லைன்னு மறுக்க சொல்லுங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்.
ம்.
அப்போது இது வந்து எங்களோட தவறு இல்லைல்ல. அப்போ எங்களை வந்து அந்த இடத்துல வந்து ட்ராப் மாதிரி தானே எங்களுக்கு தெரியுது. இப்போ இவர் எதிர்கட்சி தலைவர் வந்து அதை ஒன்றும் தப்பாக சொல்ல, இருக்கிற உண்மையை தான் சொல்லியிருக்காரு. இவர் கேட்கறதுக்கு முன்னாடி அவர் பதில் சொல்லிட்டார்.
ம்.
நாங்கள் இந்த இந்த மாதிரிக்கெல்லாம் கொடுத்தோம், பத்தாயிரம் பேர் கேட்டாங்க, நாங்கள் கொடுத்துட்டோம். இவரோட லே லேட்டாக வந்தது தாமதம் காரணமாக தான் நாங்கள் கூட்டம், சரி, தாமதம் காரணமாக கூட்டம் வந்துச்சு. இந்த தாமதம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குல்ல, சரிங்க, எல்லாத்தையும் விட்டுருவோம். சிஎம் அவர்கள் நேற்று சொன்னார், இந்த மாதிரி தாமதம்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். லேட் ஆயிடுச்சு, ஏழு மணி நேரம் லேட் ஆயிடுச்சு. மூணு மணிக்கு வர வேண்டியவர் வந்து ஏழு மணிக்கு சம்திங் வந்தார், ஏழரை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணார், ஏழு ஐம்பத்தஞ்சுக்கெலாம் முடிச்சிட்டாரு. அந்த ஏழு மணிக்கு வரும்போது உங்களுக்கு தாமதம்னு உங்களுக்கு வந்துடுச்சு. அப்போ நீங்கள் எங்களை ஸ்டாப் பண்ணிருக்கலாமா வேணாமா? இதில் ஸ்டாப் பண்ணீங்களா பெரம்பலூரில்? லேட் ஆயிடுச்சு சார், இதுக்கு மேலே பண்ண முடியாது. அப்போ நீங்கள் என்ன சொல்லியிருக்கலாம், லேட் ஆயிடுச்சு, கூட்டம் அதிகமாகிடுச்சு, ஸ்டாப் பண்ணியிருக்கலாமா இல்லையா?
அப்போ இது யாரோட தவறு? இது முழுக்க முழுக்க காவல்துறை மேலே தான் வைக்கிறாங்க எல்லாருமே. ஸோ தவெக சார்புலேருந்து காவல்துறை எங்களுக்கு பாது. விஜய் அண்ணா அவர்கள் மேடையில் பேசும்போதே ஒரு வார்த்தை சொன்னார், எங்கேயுமே வராத காவல்துறை வந்து எங்களை பத்திரமா உள்ளே கூட்டிகிட்டு வந்தாங்கன்னு சொல்லி அவர் ப்ரைஸ் பண்ணுறாரு. அவரே கொஞ்ச நேரம் கழிச்சு, எங்கப்பா எந்த ஒரு காவல்துறை என் கண்ணில் தெரியல, இருக்கீங்களா, மக்கள் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த இடத்துல என்ன நடந்தது? அப்போ அந்த இடத்துல காவல்துறை இல்லையா? எஸ்கார்ட் பண்ணி கூட்டிகிட்டு வந்து காவல்துறை, அவரே தான் சொன்னார் எங்களை கூட்டிகிட்டு வந்து காவல்துறைன்னு. அப்போ காவல்துறை இல்லை, என் கண்ணில் தெரியல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ அதுக்கு அப்போ அங்கே என்ன காரணம்? அப்போ காவல்துறைகள்லாம் வெளியே போயிட்டாங்களா?
இப்ப அறுநூத்தி ஆறு பேர் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழக முதல்வர் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம எமர்ஜென்சிக்கான எல்லா விஷயங்களுமே அந்த இடத்துல தமிழக அரசும் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறதாக சொல்றாங்க.
என்ன எமர்ஜென்சி மேம்? மேம் இங்கே அறுநூறு பேர் சொல்கிறாங்க இல்லையா, அங்கே பத்தாயிரம் பேருக்கு அறுநூறு பேர் சரி மேம், அங்கே தான் அதிக கூட்டம் வந்துச்சு, உங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கு.
ம்.
அப்போ நீங்கள் இல்லை, நான் நான் கன்ஃபார்ம் பண்ணல, அவங்க சொல்கிறத வச்சு நான் உங்ககிட்ட கேட்குறேன்.
ஆனா அறுநூறு பேர் இருந்தாங்க.
அறுநூறு பேர் வந்து நான் டிஜிபி அவர்கள் சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி நாங்கள் அறுநூறு காவலாளர் வந்து அங்கே நியமிச்சோம், இந்த மாதிரி கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக வச்சோம். பத்தாயிரம் பேருக்கு அறுநூறு பேர் ஓகே சரிங்களா? அங்கே அதிகமாகிடுச்சு கூட்டம். அப்போ நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? இன்னும் ஃபோர்ஸ் அதிகமாக இருக்கணுமா? இல்லை ஃபோர்ஸ் ஏங்க ஜென்ரலாக ஒரு சிஎம் போனாலோ இல்லை வேற ஏதாவது ஒரு அரசு நிகழ்வு எது நடந்தாலுமே இந்த பேரில் கயிறை கட்டி உள்ள அலோடு இல்லைன்னு ரெண்டு போலீஸ் நிற்கிறாங்களா இல்லையா? அப்போ அங்கே கூட்டம் வந்துருச்சு, அளவு கடந்து கூட்டம் வந்துருச்சு. நீங்கள் பேரிகேட் மாதிரி போட்டு இதுக்கு மேலே யாரும் உள்ள அலோடு இல்லை, வண்டி மட்டும்தான் அலோடு, கூட்டம் ஃபுல்லாக ஆயிடுச்சுன்னு சொல்லி சொல்லியிருக்கலாம்ல, யாருமே சொல்ல ஏன்? அப்போ இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இதுக்கெல்லாம் தான் வந்து சிபிஐ விசாரணை. ஆக்சுவலாக இன்னும் தவெக சிபிஐ கேட்கவே இல்லை, சிபிஐ விசாரணை தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக கேட்கவே இல்லை.
ம்.
ஸோ தமிழக வெற்றி சார்பாக என்ன கேட்டாங்கன்னா, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜில், அதாவது ரிட்டையர்ட் ஜஸ்டிஸ் வச்சு எங்களுக்கு ஒரு ஒன் மேன் இது கமிட்டி அரு அறிவிங்க அப்படின்னு தான் சொல்லி கேட்டது. ஸோ அங்கே பாதிக்கப்பட்ட ஒரு அஞ்சு மக்கள் என்ன பண்ணுங்க, அஞ்சு பெட்டிஷன் போயிருக்காங்க. அதில் ரெண்டு ஃபேக்குன்னு சொல்லிட்டாங்க, ரெண்டு வந்து ஃபேக்குன்னு. அதுக்குமே சுப்ரீம் கோர்ட் பதில் சொல்லிச்சு, அஞ்சுக்கு வந்திருக்கு, ரெண்டு ஃபேக்குன்னு சொல்றீங்க, இப்போ மூணு இருக்கு இல்லையா, அந்த மூணு வச்சு நீங்கள் புஷ் பண்ணுங்க, அந்த ரெண்டையும் சேர்த்து கண்டுபிடிங்கன்றதுக்கான சட்டத்தையும் அவங்க கொடுத்துட்டாங்க, அது அந்த ஆர்டரையும் கொடுத்துட்டாங்க.
சரி, இப்போ நீங்க தனிநபர் அப்படின்னு கேட்கும்போது நீங்க எங்களுக்கு ஓய்வு பெற்ற நீதிபதிகளே வந்து இது வந்து விசாரணைக்கிட்டோம், அவங்க பார்வையிலே விசாரணை இருக்கட்டும்.
சுப்ரீம் கோர்ட் ஜஸ்டிஸ் நாங்களாம்
அதுதான் சார். அப்படி இருக்கும் பொழுது நீங்க வந்து எங்களுக்கு சிபிஐ வேண்டாம், இவங்க மட்டும் விசாரணை பண்ணா போதும்னு நீங்க சொல்லியிருக்கலாமே.
இல்லை, அதுதான் மேம் சொல்கிறேன். இப்போ தமிழக வெற்றி கழகம் சார்பாக வந்து சிபிஐ கேட்கல, அது வந்து மக்கள் பாதிக்கப்பட்ட மக்கள் போட்ட பெட்டிஷனுக்கு சுப்ரீம் கோர்ட் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க.
ம்.
இது எப்படி நீங்கள் எங்களை போய் வேணான்னு சொல்ல சொல்றீங்க? அவங்க எங்களுக்காக வரல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் தான் சொல்கிறேன், சுப்ரீம் கோர்ட் தமிழக வெற்றிக்கு
நீங்க தானே சார் நீங்க தானே சார் சொன்னீங்க அஜித் குமாரனுடைய விவகாரத்தில் வந்து சிபிஐ வந்து ச- மத்திய அரசினுடைய கைப்பாவையாக இருக்குது, அப்ப இதுவும் அதே மாதிரிதான் செயல்படும் அப்படின்னு நீங்க சொல்லிருக்கலாம்.
ம் இல்லை கண்டிப்பாக மேம், நான் இது நல்ல கேள்வி, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னா எல்லாருமே இதை எடுத்து வைக்கிறீங்க, இதை மாதிரி சிபிஐ வந்து கைப்பாவியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்கன்னா இது நூறு சதவீதம் ஒரு நல்ல கொஸ்டினாகவே நான் வச்சுக்கிறேன்.
ம்.
அவர் வந்து வெறும் சுப்ரீம் கோர்ட் வந்து சிபிஐ மட்டும் விசாரணை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா நாங்கள் இந்த இடத்துல அகேன்ஸ்ட் பண்ணியிருக்கோம். சிபிஐவே கண்காணிக்க ஒரு தனி குழு இங்கே அமைச்சிருக்காங்க, பண்ணியிருக்காங்களா இல்லையா?
ம்.
ஸோ அவங்கக்கிட்ட எவ்ரி ஒன் மந்த் ரிப்போர்ட் போயே ஆகணும். ஸோ இதெல்லாமே தான் நாங்கள் பார்க்குறோம். ஓகே, சி அப்போ வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு மக்களோட பாதிப்பு எப்படின்னு தெரிஞ்சிருக்கு, இந்த விஷயத்தோட சீரியஸ்னஸ் தெரிஞ்சிருக்கு.
அவங்க எவ்வளோ பாதிக்க மேம், சாவறதே கொடுமையான விஷயம் மேம். ஆனால் அது எப்படி சத்தம் தெரியாது, எவ்வளோ கொடுமையான ஒரு விஷயம். இப்போ மக்கள் அங்கே இருக்க மக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள் இதுதான் மேம் கேட்குறாங்க. அவங்க நாங்கள் பார்த்து பேசும்போது எங்களுக்கு ஆறுதல் சொன்னது என்னன்னா, எங்கள் ஸ்டேஜில் எங்க எங்களையே வந்து கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. அவங்களுக்கு ஆறுதல் சொல்ல ஒரு ஆள் போய் நாங்கள் நின்ன உடனே அவங்க எங்களை பிடிச்சி கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. அப்போ விஜயானா போனால் அங்கே எப்படி இருக்கும்?
கண்டிப்பா சார். இப்போ விஜய் எப்ப வருவாரு, எப்ப பேசுவாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்தது. நீதி வெல்லும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. அதுக்கு முரசொலியில வந்து தவெக கொல்லும் நீதி வெல்லும், இது என்ன வார்த்தை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு
மேம் ஆக்சுவலாக அவரு இருங்க, அவர் நீதி வெல்லும்னு போட்டிருக்காரு. நீதி வெல்லும்னா என்ன அர்த்தம்? அதாவது ஃபியூச்சர் டென்ஸ்ல வந்தது.
கண்டிப்பா
நீதி வென்றதுன்னா தான் மட்டும்தான் ப்ரெசன்ட் டென்ஸ்ல வந்து நிற்கும்.
ஆமா.
அப்போ இந்த புரிதல் கூட இல்லாம ஒரு பத்திரிகை ஒரு பத்திரிகையில வந்து இந்த மாதிரி போடுறாங்கன்னா அவங்கள எப்படி நம்ம பார்க்கலாம்? அப்போ எல்லாரும் என்ன நினைப்பாங்க? கைக்கூலின்னு தான் நினைப்பாங்க.
இப்போ தா தவெக கிட்ட எந்த மாதிரியான சந்தேகங்கள் இருக்குன்னு நாங்க தெரிஞ்சுக்கணும். இது வந்து உண்மையாகவே, ஏன்னா மக்களுடைய பார்வையிலையும் சரி, ஏன்னா சுப்ரீம் கோர்ட்ல ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, தமிழகத்தை சார்ந்த எஸ்பிக்கள் யாரும் அந்த குழுவில் அஜய் ரஸ்தோகி அவருடைய இந்த விசாரணை குழுவில் இருக்கக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காங்க.
ம்
அப்படின்னா தி தமிழகத்தை சார்ந்தவங்க திமுகவோட சேர்ந்தவங்களா கூட இருக்கலாம் அப்படிங்கிறதுனால அவாய்ட் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு க கேள்வியும் அந்த இடத்துல இருக்கு. மக்கள் இது உண்மையாகவே திமுகவாக தான், திமுக தான் திட்டமிட்டு செயல்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தவெக தரப்பில் உங்களுடைய சந்தேகம் எப்படி இருக்கு? ஏன்னா இப்ப வரைக்கும் இது யாருக்குமே தவெக தரப்புல எங்களுக்கு இப்படி ஒரு சந்தேகம் இருக்கு, இவங்க தான் பண்ணியிருப்பாங்க நாங்க நினைக்கிறோம் அப்படின்னு.
இல்லை மேம், சரி மேம், சந்தேகம்ன்றது வந்து இங்கே தனிப்பட்ட தனிப்பட்ட கருத்து மேம். இப்போ எனக்குன்னு ஒரு தனிப்பட்ட கருத்து இருக்கு இல்லையா? அந்த தனிப்பட்ட கருத்தை சொன்னதான் தூக்கி உள்ளே போட்டுறாங்களே. ஸோ சந்தேகம்னு சொல்லிட்டா இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னாலே என்ன சொல்றாங்கன்னா வந்து வதந்தியை பரப்புறாங்க, தவறான செயலை வந்து பரப்புறாங்கன்னு சொல்லி தூக்கி ஜெயிலில் போட்டுறாங்க.
ம்
அப்போ நான் ஜெயிலுக்கு போடுவேன் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்ல அப்படி இல்ல சார், இப்ப கூட வந்து ஒரு அட்வொகேட் ஜெயில தான் சார் இருக்காரு.
அதுதான் சொல்றேன் பாருங்க, அட்வொகேட்டுக்கே அந்த நிலைமை.
ம்
அவரும் ஒரு ஃபிலிக்ஸ் அவர்களையும் அதே மாதிரி பண்ணாங்க. அப்புறம் நேதாஜி மக்கள் கட்சி அவர் அந்த தலைவரையும் ஐபிஎஸ் எக்ஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர் அவரையே வந்து இந்த மாதிரி அவங்க என்ன தப்பா சொல்லிட்டாங்க.
ஆமா சார், அவர் ஆக்சுவலா ஒரு ஐபிஎஸ் அதிகாரி.
ஒரு தனி சுத அதாவது தனி அதாவது தன்னோட கருத்தை சொல்லக்கூட முடியாத கருத்து சுதந்திரம் கூட இல்லாத ஒரு நாட்டில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்னு நினைச்சாலே வெக்கக்கேடா இருக்குங்க.
ம்
நம்ம சுதந்திர நாட்டில் தானே வாழ்றோம். நம்ம எங்க வாழ்றோம்? நம்ம ஒரு இண்டிபெண்டன்ஸ் கண்ட்ரில வாழ்றோம்
சரி சார், ஆனா உங்களுடைய கட்சி பிரச்சாரம் நடக்கும் பொழுதுதான் இப்படி நடந்திருக்கு அப்படிங்கும் பொழுது நீங்க என்ன, எங்களுக்கு இப்படி ஒரு சந்தேகம் இருக்கு, இவங்க மேல எல்லாம் சந்தேக பார்வை இருக்கு அப்படின்னு நீங்க வச்சிருக்கலாமே
மேம். இப்போ எந்த இடத்துலையுமே வந்து தமிழக வெற்றி கழகத்தோட ஈவெண்ட்ல மட்டும் தான் இந்த மாதிரி நடந்திருக்குன்னு சொல்லி யாருமே இங்கே மென்ஷன் பண்ணல மேம்.
சார். உலகத்திலேயே இதுதான் சார் ஃபர்ஸ்ட் டைம் சார், இதுதான் சார் ஃபர்ஸ்ட் டைம்.
நாங்கள் என்ன கேட்குறோம்? இல்லை மேம், நான் என்ன கேட்குறேன் மேம், நான் சொல்லி முடிச்சிடுறேன்.
ம்
எது ஸ்டாம்ப் ரேட்ல செத்தது இதான் ஃபர்ஸ்ட் டைமா?
இல்ல சார், ஒரு பிரச்சாரத்தில் இப்படி ஒரு சம்பவம் ஏற்பட்டது.
மேம் என் கொஸ்டின் என்னன்னா, ஸ்டாம்ப் ரேட்ல செத்தது இதான் ஃபர்ஸ்டா? கிடையாது.
இல்ல இல்ல, எவ்வளவோ பெரிய தலைவர்கள் எல்லாருமே வந்து அனுபவசாலிகள், சாணக்கிய அரசியல்வாதிகள் எல்லாமே நடத்தின பிரச்சாரத்தில் கூட அவ்வளவு மூச்சு விட முடியாமல் இருந்த கூட்டத்துல கூட அப்படி ஒரு சம்பவம் நடக்கல.
எவ்வளோ ஸ்டாம்ப் ரேட்லாம் செத்துருக்காங்க மேம். நான் என்ன சொல்றேன் அதுதான் சொல்றேன் இருந்திருக்காங்க, சம்பவம் நடந்ததில்லை, ஓகேங்களா? ஆனா ஸ்டாம்ப் ரேட் நடந்திருக்கு.
அதனால சொல்றோம். ம்.
இந்த ஸ்டாம்ப் ரேட் எனக்கு தெரிஞ்சு இந்த கரூர் சம்பவத்தோட அஞ்சு ஸ்டாம்ப் ரேட் நம்ம தமிழ்நாட்டில் நடந்திருக்கு, சரிங்களா? அதுல மூணு வந்து எந்த ஆட்சியில நடந்திருக்குன்றதை நீங்களே செக் பண்ணி பார்த்துக்கோங்க, சரிங்களா?
இல்ல, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும் சார்.
இருங்க, அது எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
இப்போ இங்க என்ன பிரச்சனைனா மேம், விஜயன் அவர்கள் வந்து தலைவராக பார்க்கறத விட எல்லார் வீட்லயும் அண்ணனா போய் உட்காந்துட்டு அதான் பிரச்சனையே. இங்க இங்க பிரச்சனையே அதுதான். இங்க பிரச்சனை என்னன்னா, அவர் வந்து தலைவர், கட்சி தலைவராக பார்த்துருந்தாங்கன்னா இவ்வளவு பிரச்சனை கிடையாது, யாருக்குமே பிரச்சனை கிடையாது. அவர் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாரு, ஓப்பன் பண்ணிட்டு போறாரு, அப்படி. இங்க எல்லார் வீட்லயும் அண்ணனா போய் உட்காந்துட்டாரு, புரியுதுங்களா உங்களுக்கு? அவர் ஏன் வந்து மக்கள் எல்லாரும் அவரை பார்க்கணுன்றதுக்கான ஒரு விளக்கம் நான் சொல்றேன். அதாவது
சரியா, அண்ணன் ஏன் வந்து இவ்வளவு நாள் நாற்பத்தி ஒரு பேரு போய் பார்க்கவே இல்லை
இல்லை மேம், நீங்க போய் பார்க்கலன்னு சொல்லி பேசுறீங்க. அவரோட மனநிலையை யோசிச்சு பார்த்தீங்களா?
சார்?
யாராவது ஒருத்தர் யாராவது ஒருத்தர் ஒரு ஊடகத்திலேயாவது அவரை பத்தியோ அவர் என்ன மாதிரியான, சரி யாரோ இருக்கட்டுங்க, எல்லாரும் சொல்றாங்க அவர் நடிக்கிறதாவே இருக்கட்டுமே, எல்லாரும் சொல்றாங்களா விஜய் அண்ணா நடிக்கிறாங்க, சும்மா நடிக்க நடிக்கிறான்னு சொல்றாங்களே, சொல்றாங்க.
மனநிலை இருக்கு. எல்லாரும் சொல்றாங்கல்ல சார்.
இல்லை மேம், நான் சொல்றேன் இருங்க.
சீமான் சொன்னாரு. ம்.
சீ சீமான் என்ன சொன்னாரு?
சீமான் அவரு அந்த இடத்துல வந்து இதயத்திலிருந்து இதயம் கனிந்த வருத்தம் வரவே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னார்.
மேம் சீமான் அவர் வந்து நாங்கள் வந்து நல்லது சொல்றாரு, திடீர்னு சப்போர்ட் பண்ணுவார், திடீர்னு ஒன்று பேச, அவருக்கு வந்து ஸ்பிளிட் பர்சனாலிட்டி இருக்கு அவர், அதனால வந்து நாங்கள் அதை பேச விரும்பல, அது வேஸ்ட் ஆஃப் டைம்னு வச்சுக்கோங்களேன். என் கொஸ்டின் என்னன்னா, அவர் வந்து ஆல்ரெடி ஒரு சென்சிட்டிவான மனுஷன், ஓகேங்களா? ஒரு ஜென்ரலாக சொல்கிறேன் நான். அவரோட உணர்வு எப்படி இருக்குன்னு யோசிச்சு, என்ன பார்க்க வந்த மக்கள் அங்கே பார்த்தவங்களா தான் சொன்னாங்க, வீடியோ காலில் நான் பேசணும், நாங்கள் இந்த மாதிரி சொன்னோன்னே அழுதுட்டாரு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. எல்லாருக்கிட்டையுமே நடிப்பார், எப்படி ஒரு பச்சையாக வாய் கூசாமல் போய் சொல்கிறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் ரொம்ப ஒரு சென்சிட்டிவான ஒரு மனிதர். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மக்களுக்காக அவர் சேவை பண்ண வந்துட்டார். அதாவது எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, இரநூறு கோடி விட்டு வந்துட்டான்னு ஏன் பேசணும், முந்நூறு கோடி விட்டு வந்துட்டான் ஏன் பேச, அவர் காசை விட்டு வந்துட்டாருன்னு பேசலைங்க. தொழிலில், அதாவது நீங்கள் உங்கள் வேலையில் இருக்கீங்க, இப்போ உங்களுக்கு வேறு வேலை தரேன், இதை விட அதிக சம்பளம் தரேன்னு நீங்கள் விட்டு போவீங்களா? உங்களுக்கு நான் சொல்கிற புரியுது? அதாவது எப்படி உங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு டக்குன்னு தெரியல.
இல்ல சார், இப்போ நான் இந்த ஒர்க்கை வந்து நான் லவ் பண்றேன்.
இல்லை ஒரு எக்ஸாம்பிள், நீங்கள் லவ் பண்ணுறீங்க, சரிங்க.
ஆஹ் எனக்கு இந்த ஒர்க்கை விட்டுட்டு
சினிமாவை அவர் லவ் பண்ணாமல் நடிச்சாரா முப்பத்தஞ்சு வருஷமா?
இல்ல.
அவர் லவ் பண்ணி விட்டு மக்களுக்காக வரேன்னு சொல்றாரு இல்லையா? அதுக்கே நம்ம ஃபர்ஸ்ட் வரவேற்றிருக்கணுமா இல்லையா?
ம். ம்.
அதுதான் மேம் இங்கே பிரச்சனை என்னன்னு.
ரஜினி மாதிரி இல்லாம விஜய் வந்துட்டாரு அப்படின்னு சொல்றீங்களா?
ஆ வந்துட்டார், வர வரேன்னு சொல்லி ஏமாத்தாம வந்துட்டார், உண்மைதானே? இப்போ அவர் வர வரேன்னு எவ்வளோ பேர் மேம் அவரை நம்பி கவர்மெண்ட் வேலை விட்டவங்களாம் இருக்காங்க.
ம்.
எனக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பமே இருக்கு. எனக்கு தெரிஞ்ச நண்பரோட அப்பா வந்து ஒரு கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ்ல இருந்தார், ஐஏஎஸ் கீழே வேலை செஞ்சுட்டு இருந்தார். இவர் கட்சி ஓப்பன் பண்ணணும்னு வேலையை ரிசைன் பண்ணிட்டு போஸ்ட் அடிச்சு பேனர் அடிச்சு ஊர்ல இருந்தார். இன்னைக்கு குடும்பம் அந்த ஊர்லேயே ஒன்னா நல்லா வாழ்ந்த ஒரு குடும்பம் இன்னைக்கு கஷ்டப்படுது. அப்ப அது காரணம் யாரு? அந்த மாதிரி விஜய் அவர் பண்ணல இல்லையா? மக்கள் இயக்கம், அதாவது ஒரு இருபத்தஞ்சு வருஷமா மக்கள் இயக்கத்துக்கு எனக்கு தெரிஞ்சு முப்பத்தி முப்பது வருஷமா பண்ணிட்டு இருக்காரு. மக்கள் இயக்கமா ஒன்று ஆரம்பிச்சு மக்களுக்கு நலப்பண திட்டங்கள் பண்ணிட்டு இருக்காரு. கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மக்களுக்காக வந்து இப்போ கட்சி ஆரம்பிச்சாச்சு, மக்களுக்காக நான் முழு ஃபுல்ஃபில்டா வரப்போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியாச்சு. அவர் எப்பயுமே ஒரு ஸ்டாண்ட்ல நிற்பார். நான் ஒரு வார்த்தை சொல்லிட்டேன்னா அதை நிறைவேற்றுவேன். இப்போ இன்னொரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. விஜய் அண்ணன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தோத்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், நடிக்க வர மாட்டார். ஓப்பனா சொல்றேன்.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் ஜெயிஸ்டா கூட நடிக்க வருவார்.
ஜெயிச்சிட்டா கூட நடிக்க வருவார். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் தோத்துட்டாருன்னா நடிக்க வர மாட்டார். ஏன்னா அவரோட ஸ்டாண்ட்ல வந்து அவர் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பார்.
என்ன பண்ணுவாரு? சரி, என்ன பண்ணுவாரு?
ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னு முப்பத்தி ஒண்ணுக்கு வேலை செய்வார். அவர் மக்களுக்காக போராடுவார், குரல் கொடுத்துக்கிட்டே இருப்பார்.
ம். சரிங்க சார்.
சரிங்களா?
எ- என் நான் கேட்ட கேள்விக்கு இன்னும் பதில் வரல.
சொல்லுங்க
தாவேகாவினுடைய சந்தேகம் யார் மேல அப்படிங்கிறது தான்.
மேம். எங்களுக்கு சந்தேகம் தான் சொல்லிட்டோம்ல, காவல்துறை மேல இருக்கு அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி நம்ம சொல்லிட்டோம், எல்லாருமே சொல்லிட்டாங்க.
சரி. ம். எங்கேயுமே நடக்காத சம்பவம் கரூர்ல முன்னாள் அமைச்சர் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல நடந்திருக்கு அப்படிங்கும்போது, அதான் நீங்க அதான் வெளிப்படையா சொல்லுங்கன்னு கேக்குறேன் நான்.
ம் எங்களுக்கு சம்பவம் இருக்கு இருக்கு மேம். முன்னாள் அமைச்சர் அதுதான் சரி, நான் சொல்லிடுறேன் மேம். மேம் வெளிப்படையா சொல்றதுக்கு எதுவும் இல்லை மேம்.
தாவேகாக்கு யார் மேல சந்தேகம் இருக்கு?
முன்னாள் அமைச்சர் மேலேயும் சந்தேகம் இருக்கு, காவல்துறையினர் மேலேயும் சந்தேகம் இருக்கு.
ம்.
இல்லைன்னு நாங்கள் ஒப்பு நாங்கள் வந்து இல்லைன்னு சொல்லி நாங்கள் ஒதுங்க விரும்பல. என்ன பண்ணுவாங்க, நாங்கள் உண்மையை தான் பேசுகிறோம்.
ம்.
இங்கே மக்கள் என்ன மக்களுக்கே தெரியுது மேம். அங்கே இருக்க எல்லா மக்களும் இதை சொல்லிட்டாங்க. சரிங்களா? நாங்களும் பயப்படணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
இதுக்கான விசாரணையும் இதுக்கான உண்மையும் இதுக்கான நீதியும் சிவாரணை சிபிஐ விசாரணை மூலயமா வெளியே வரும்.